அதாவது அஹ், பையன்களை வந்து அவங்க அம்மா அம்மாரு சில பேர் ஏவி விடுவாங்க, டேய் கல்யாணம் பண்ண போற, அவளை அடக்கி வைடா, விட்டினா தலை மேல ஏறிடுவா. அப்ப இவர் அதுக்கு ரெடி ஆயிடுறாரு. அவளை எப்படியாவது நம்ம அடக்கணும், அவளை மேற்கொள்ளணும். பொண்ணு வீட்டுல இதை விட பயங்கரமா என்ன பண்றாங்க, சொல்லி அனுப்புறாங்க. இங்க பாரு, எவ்வளோ சீக்கிரமா நீ வந்து உன் முந்தானையை பிடிச்சி வர வைக்கிறியோ அவ்வளோ நல்லது. ஆரம்பத்துல விட்ட அவ்வளோதான், அதுக்கப்புறமா அவரை மிஸ் பண்ணிடுவ, அப்புறமா அவரை பிடிக்க முடியாது. ஆரம்பத்திலே என்ன பண்ணு, அவரை நசுக்கு, அவரை அடக்கு. அப்போ இந்த போட்டியில ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிடுறாங்க பாருங்க, நீயா நானா, யார் யாரை மேற்கொள்றது. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா கல்யாணத்துக்கு முன்னால இருந்தே பிளான் பண்றாரு. இப்படி கேட்டா இப்படி பதில் சொல்லணும், இப்படி கேட்டா இதை செய்ய விடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. இவர் ஏற்கனவே பத்து பிரமாணம் ஒன்று ரெடி பண்ணிடுவாரு. அந்த அம்மா பதினோரு பிரமாணம் ரெடி பண்ணிடுவாங்க. அந்த அம்மா சளைச்சவங்க நினைக்கிறீங்க, அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. யார் யார்கிட்ட அட்வைஸ் கேட்க முடியுமோ எல்லாம் கேட்டு, நீ எப்படி உன் புருஷனை எப்படி கைக்குள்ள போட்ட நீ சொல்லு, எல்லாத்தையும் சாட்சி கடிதம் வாங்கிடுறது. வாங்கி ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க. கல்யாண நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்தேகத்தோட தான் பாக்குறது. நம்மளை இவர் ட்ரை மேற்கொள்ள ட்ரை பண்றாரோ, நம்மளை டாமினேட் பண்ற ட்ரை பண்றாரோ, இவ நம்மளை டாமினேட் பண்றாளா, நம்மளை எப்படியாவது நம்மளை மட்டம் தட்டுறாளா, விடக்கூடாது. அப்ப இதே போட்டியில தான் என்ன பண்ணுது, சில பேர் என்ன பண்றாங்க, ஓடிட்டே இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரான்னுவாங்க, மேட்ச்ல வந்து அஹ், ரெண்டு பேருக்கும் ஒரே ரன்ஸ் தான் கிடைக்கும். சில பேர் ஐம்பது வருஷமா ட்ராலே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கை என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் நான் மேற்கொள்ள மாட்டேனா. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், கடைசி வரைக்கும் ஓடுறவன் தான் பந்தய பொருளை பெறுவான். இந்த மாதிரி வசனத்தை வாக்குத்தத்தமா பிடிச்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நான் அவளை வந்து மேற்கொள்ளாம போயிடுவேனா. அந்த அம்மாவும் ஒரே ஜெபத்தோட தான் மேற்கொள்றாங்க, எப்படியாவது நான் ஒரு நாள் நான் யாருன்னு அவருக்கு காமிச்சிருவேன் சாகறதுக்கு முன்னால. ஸோ இதே தான் போட்டி, who is greater, இதுல யார் பெரியவன். பாருங்க, நம்ம எந்த அளவுல நம்ம ஒருத்தரை ஒருத்தர் வந்து அடக்கவும் நாம ஆளுகை செய்யவும் மேற்கொள்ளவும் நாம முயற்சி எடுத்துட்டு இருக்கோமோ அதுக்குள்ள என்ன இருக்காதுன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது வந்து உடஞ்சு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் மேற்கொள்றதுல சந்தோஷம் காண மாட்டாங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் கொடுப்பாங்களே தவிர ஒருத்தரை ஒருத்தர் தோற்கடிக்கணும், மடங்கடிக்கணும், மட்டப்படுத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. நம்முடைய குடும்ப வாழ்க்கை இப்படி ஒரு பாசமின்றி ஒரு போராட்டமா மாறிடுமானா, நம்முடைய குடும்ப வாழ்க்கை வந்து ஒருவருக்கொருவர் நாம கரிசனை செலுத்தாம ஒருவரை ஒருவர் நாம மேற்கொள்ளணும் அப்படின்ற முயற்சியில நாம ஈடுபட்டுருவோமானா அந்த உறவு எப்படி மாறிடும்னா, ருசியாக இருக்க வேண்டியது கசப்பா மாறிடும், லகுவா இருக்க வேண்டியது லேசா இருக்க வேண்டியது பாரமாயிரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.